கடலூருக்கு ரயில் மூலம் கஞ்சா சப்ளை செய்த கும்பலை ஆந்திரா வரை சென்று காவல்துறை கைது செய்துள்ளது. கஞ்சா வியாபாரிகளுக்கு போலீஸ் கொடுத்த ஷாக் ட்ரீட் குறித்து பார்க்கலாம்.
தமிழகத்தில் அதிகரித்து வரும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த காவல்துறை சார்பில் அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் கடலூர் போலீசாரும் அதிரடியாக செயல்பட்டு கஞ்சா சப்ளை கும்பலை தட்டி தூக்கியுள்ளனர். கடலூரில் கடந்த சில தினங்களுக்கு முன் கைதான வசந்த் என்பவர் தலைமறைவாக உள்ள கஞ்சா வியாபாரிகள் குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார்.
முக்கிய குற்றவாளியான வசந்த் என்ற ஐயப்பனை நாங்கள் மேற்கொண்டு விசாரணை செய்தோம். அவர் கொடுத்த தகவலின் பேரில் இந்த கஞ்சா ஆந்திரா மாநிலத்திலிருந்து நமக்கு வருதுன்னு தகவல் சொன்னார். அதன் பேரில் துணை கண்காணிப்பாளர்கள் ரூபின் மற்றும் பண்ருட்டி துணை கண்காணிப்பாளர் ராஜா ஆகியோர் மேற்பார்வையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது.
அதன் அடிப்படையில் கஞ்சா நெட்வொர்க்கை பிடிக்க ஆந்திர மாநிலம் அனகாபள்ளிக்கு விரைந்த கடலூர் போலீசார் வியாபாரிகள் போல் நடித்து அந்த கும்பலை பிடித்துள்ளனர்.
சாய் கணேஷ் மற்றும் சின்ன பிள்ளையார் மேடை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் அரவிந்த் இந்த 3 பேரை பிடிக்கிறாங்க. பிடிக்கும் பொழுது 21 கிலோ கஞ்சா அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அப்போ கூட இருந்த 3 பேர் ஓடிட்டாங்க. அந்த 3 பேரையும் தனிப்படையினர் பிடிச்சிருக்காங்க. அந்த 3 பேர் சென்னையை சேர்ந்தவர்கள். அவங்க பேர் கோகுல் அண்ட் ராதாகிருஷ்ணன் அண்ட் அர்ஜுன்.
ஆந்திராவிலிருந்து ரயிலில் கடத்தி வரப்படும் கஞ்சா மூட்டைகள் ஓடும் ரயிலில் இருந்து தூக்கி வீசப்படும் அந்த இடத்தில் இருக்கும் நபர்கள் கஞ்சா மூட்டையை கைப்பற்றி விற்பனை செய்வதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்த கஞ்சாவை ரயில் மூலமாக கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம கடலூர் மற்றும் பண்ருட்டி, நெய்வேலி, குள்ளஞ்சாவடி பகுதியில் விற்பனை, அதாவது சில கீழே இருக்கக்கூடிய சப்டீலரை வைத்து விற்பனை செய்வதாக தெரிய வருகிறது.
கைது செய்யப்பட்ட அனைவரும் 30 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் என்பதும் விரைவில் பணக்காரராக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆந்திராவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்து தமிழகத்தில் விற்பனை செய்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் இதுவரை 69 கஞ்சா வழக்குகள் பதியப்பட்டு 176 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கஞ்சா கடத்தல் தொடர்பாக 12 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. ஆந்திரா வரை சென்று அதிரடி காட்டி கஞ்சா நெட்வொர்க்கை பிடித்த கடலூர் தனிப்படை போலீசாரின் துணிகர செயல் பாராட்டுக்குரியதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.